SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆனி மாதம் ஒன்றாம் நாள், ஜூன் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை. சரிங்களா? இன்னைக்கு தான் ஆனி மாத பிறப்பு. மிக மிக சிறப்பான ஒரு நாளா வந்து இந்த நாள் அமைதுங்க. ஒவ்வொரு மாத பிறப்புக்குமே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, வீட்டில் வந்து சுவாமிக்கு பழங்கள் இல்லை அப்படின்னா வந்து புதுசாக ஒரு சக்கரை பொங்கல் இதெல்லாம் வச்சு வந்து வழிபாடு பண்ணுங்க. மிக மிக சிறப்பான பலன்களை வந்து இந்த தமிழ் மாதம் வந்து உங்களுக்கு கொடுக்கும். மாலை மூன்று மணி வரைக்கும் வந்து சதுர்த்தி திதி, அதுக்கப்புறம் தான் பஞ்சமி திதி வருதுங்க. சரிங்களா? அப்போ இன்று மாலை வந்து பஞ்சமி வழிபாடு பண்ணலாம். வாராகி வழிபாடு மிக மிக அற்புதமான நல்ல பலன்கள் எல்லாம் கொடுக்கும். இன்று திருவோண நட்சத்திரம் பாத்தீங்களா, பெருமாளுடைய நட்சத்திரம் வந்து இன்னைக்குங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதம். அப்போ இன்று மாலை வாராகி வழிபாடும் பண்ணலாம், பெருமாள் வழிபாடும் பண்ணலாம். அற்புதமான நல்ல பலன்களை அள்ளித்தரக்கூடிய நாளாக இந்த நாள் வந்து அமைது. அமிர்த யோகம் இன்று முழுவதுமே நல்ல நேரம் காலை ஏழரை ஒன்பது ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும், மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரைக்குங்க. சூலம் வந்து மேற்கு மேற்கு பக்கமா பரிகாரம் பண்றாங்க. வெள்ளம் சாப்பிட்டுட்டு போங்க, அந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். மேஷம் மேஷராசிக்கு வந்து இந்த தாயின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாகன யோகம் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு வந்து சிறப்பு. வண்டி வாகனங்கள் வாங்குற வாங்கி விற்கிறவங்களுக்கு சிறப்பு. இன்று துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். ரிஷபம் ரிஷப ராசிக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு ஒப்பந்தம் போடுவீங்க. இடமாற்றம் இருக்கின்றது. இளைய சகோதரன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மிதுனம் மிதுன ராசிக்கு வந்து வருமானம் பல வழியிலும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வேலைகளில் பேச்சில் ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. யாரு அப்படின்னா இன்று புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் சந்திராசம் இருக்குங்க. அப்ப புனர்பூச நட்சத்திரக்காரங்க புதிய புதிய முயற்சிகள், புதுசா சில வேலைகள் பண்றது தயவு செய்து இன்று தவிர்த்து விடலாம். நாளைக்கு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கடகம் கடகராசிக்காரர்களுக்கு உடல் மனம் சுறுசுறுப்பு எல்லா வேலைகளும் ரொம்ப அப்படியே ரொம்ப அழகா பார்ப்பீங்க. இன்னைக்கு லீவு நாள் தான் இருந்தா கூட வீட்டு வேலைகளை அவ்வளவு அழகா பார்ப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புத்தி சாதுரியம் வெளிப்படும். இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். சிம்ம ராசிக்கு வந்து இன்று அலைச்சல்கள் இருக்கின்றது, விரயங்கள் இருக்கின்றது. சில தொழில் சார்ந்த வியாபாரம் சார்ந்த முதலீடுகள் எல்லாம் பண்ணுவீங்க. வெளிநாட்டு தொடர்பு வந்து இன்று உங்களுக்கு ஏற்படுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கன்னி கன்னி ராசிக்கு வந்து தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடும். பயணத்தில் வெற்றிகள். நண்பர்களும் வந்து சந்திப்பீங்க இன்னைக்கு. சரிங்களா? பழைய நண்பர்கள் அவங்களாம் எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி ரொம்ப ஜாலியா இன்று முழுவதும் வந்து கழிப்பீர்கள். இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். துலாம் துலாம் ராசிக்கு வந்து தொழில் வியாபாரம் சார்ந்த ஒரு முயற்சி. டிராவல்ஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அதாவது டிராவல்ஸ் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா இதுல இன்னைக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய புகழ் கூடும், அதிகாரம் வெளிப்படும். அதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலத்திற்கு வந்து நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஓகேங்களா? இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிகம், விருச்சிக ராசிக்கு வந்து உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்று விடுமுறை தினம்தான். விடுமுறை தினமா இருந்தா கூட சரிதாங்க. எவ்வளவு கம்பெனிகள் வந்து ரன்னிங்ல இருக்கு பாத்தீங்களா? அப்போ உங்களுக்கு உயர் பதவி தேடி வரக்கூடிய ஒரு ஒரு தகவலாவது இன்னைக்கு வரும். சரிங்களா? இல்லை அப்படின்னா இன்னைக்கு வந்து பிஹெச்டி, அதாவது உயர்கல்வி சார்ந்த ஒரு படிப்பு, அதற்கான ஒரு முயற்சி, தந்தை வழி நன்மைகள் எல்லாமே நடக்கும். இன்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். தனுசு, தனுசு ராசிக்கு வந்து திடீர் பணவரவு, வேலைகளில் தாமதம், எதிர்பாராத சிக்கல்கள்ங்க. சரிங்களா? வேலைகள் வந்து ரொம்ப டிலே ஆகும் இன்னைக்கு. திடீர் பண வரவு வந்து இன்னைக்கு உண்டு. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மகரம், மகர ராசிக்கு வந்து நண்பர்களுக்காக ஒரு உதவிகள் பண்ணுங்க. நண்பர்கள் மூலமாக நன்மைகள் எல்லாமே இருக்கு. கூட்டு தொழில் சார்ந்த ஒரு லாபம் வந்து இன்று உங்களை தேடி வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். கும்பம், கும்பம் வந்து நீங்க ஒரு டாக்டரா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவர் நீங்க. அப்போ மருத்துவராக இருப்பவர்களுக்கு வந்து இன்று லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி வரும். உடல் சார்ந்த சிறு சிறு தொந்தரவுகள் இருக்குங்க, ரொம்ப கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. ஏதாவது டிஸ்டர்ப் இருந்தா உடனே உடனே போய் பார்த்துக்கோங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். மீனம், மீன ராசிக்கு வந்து மனமகிழக்கூடிய செலவுகள், வேலையில் ஈடுபாடு, வேலையில் வந்து எல்லா வேலையிலும் வந்து இன்னைக்கு அவ்வளவு அற்புதமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. புத்தி சாதுரியம் வெளிப்படும் இன்னைக்கு. சரிங்களா? இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளை காணலாம். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.